எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாரு, தொடர்ச்சியா நேரலை போட்டு போங்க, ஏன் நீங்க வந்து இவ்வளவு பதற்றப்படுறீங்க? அவர் வெளியில போன பிறகு ஏன் எவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் கேட்கிறாரு, சுவத்தை பார்த்து பேசுறாரு முதலமைச்சருங்கிறாரு. கிட்னி திருட்டு விவகாரம் ஒரு முக்கியமான ஒரு விவகாரம். அதை எதிர்கட்சி ரொம்ப அருமையா மிக சிறப்பா கையாண்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு வைஸ் மூவ் அது. ஆக்சுவலி சிபிஐ விசாரணை வந்து மக்களுக்கே வந்து ஏற்புடையதா இல்லை, வேதனைக்குரியதா இருக்குதுன்னு முதலமைச்சர் சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? நீங்க இதற்கு முன்னாடி சிபிஐ கேட்கவே இல்லையா? ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி உங்கள் கூட்டணி கட்சியினர் சிபிஎம், விசிக எல்லாரும் சேர்ந்து உங்கள்கிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்க. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லையாவது அதுக்காக கொண்டு வருவாருன்னு பார்த்தோம். இப்ப வரைக்கும் அதுக்கான சின்ன அறிகுறி கூட தென்படல. முத்துராமலிங்க தேவர் சாலைன்னு இருந்தது முத்துராமலிங்கனார் சாலைன்னு மாத்த தெரியுது இல்ல. ஊவே சாமிநாத ஐயர்னு இருந்தது ஐயர் தூக்க தெரியுது இல்ல. ஐயரையும் தேவரையும் தூக்க தெரிஞ்ச உங்களுக்கு நாயுடு ரெட்டி ஏன் தூக்க தெரியல? அப்ப நீங்க யாரு? தங்களுடைய கிட்னியை வித்து பழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சமூகத்தை நம்ம இன்னைக்கு இவ்வளவு 21 நூற்றாண்டு கட்டமைச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னா நீங்க என்ன வளர்ச்சின்னு பீத்திக்க முடியும்? கிட்னி திருடர்களை, கிட்னி திருட்டு பசங்களை இந்த ஆட்சியாளர்கள் காப்பாத்துறான்னு எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உங்களுடைய பதில் என்ன? அந்த எஸ்ஐடி ஃபார்ம்ல ஏன் விசாரிக்காம இன்னும் அமைதியா இருந்துகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. உங்களுடைய பதில் என்ன? அந்த எஸ்ஐடி எதிர்த்து வேற நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்களே, உங்களுக்கு வந்து உடல் கூசலையா? ஸ்டெர்லைட்டை பத்தி பேசுறீங்க, எல்லாம் சூப்பர். அருணா ஜெகதீசன் அம்மையார் தலைமையில ஒரு குழுவை போட்டீங்களே, எடப்பாடி பழனிசாமி தான் போட்டாருன்னு நினைக்கிறேன். I think so. அவர் போட்டாரா இவங்க போட்டாருன்னு தெரியல. அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கல்ல, ஏன் நீங்க அதெல்லாம் எதையுமே நீங்க நிறைவேற்றல? அந்த காவல்துறை அதிகாரி நீங்க ஏன் கைது பண்ணல? மாறா அவங்களுக்கு ஏன் நீங்க பதவி உயர்வு கொடுத்தீங்க? அப்ப ஸ்டெர்லைட்டை பற்றியும் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றியும் பேசுவதற்கு திமுகவுக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு கேக்குறேன்.
Nimmathi property management. Contact 76670083.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஊடகவியலாளர் திரு Arulmozhi varman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டசபையில காரசாரமான விவாதங்கள் பார்த்திருப்பீங்க, EPS அவர்கள் வெர்சஸ் முதலமைச்சர் அவர்கள் அப்படின்னு. அப்போ மாறி மாறி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது கரூர் சம்பவத்தை ஒட்டி. இதை எப்படி பாக்குறீங்க?
கரூர் சம்பவத்துல தொடர்ச்சியா துவக்க நிலையிலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா AIADMK நிலைப்பாடுங்கிறது வெளிப்படையாக தெரிந்த ஒன்றுதான். ஏன்னா அரசு தரப்புல அரசினுடைய பாதுகாப்பு குறைபாடு இருக்குது. என்னை கேட்டீங்கன்னா அது வந்து பொதுவாக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான். என்னன்னா மூன்று முதன்மையான விஷயங்கள் நான் முரண்படக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா, விஜய் முதன்மையான ஒரு நபராக நான் வந்து பார்க்குறேன். அவர் விஜயை பற்றி அதில் வந்து பேசலை, பட் விஜயை பற்றியும் பேசணும். இரண்டாவது மக்கள், மூன்றாவது அரசாங்கம். இதில் அரசாங்கத்தினுடைய காரணம் இப்போ கொஞ்சம் அதிகமாக தெரியப்படுகிறது. ஏன்னா அவங்களுடைய பதற்றத்தின் வெளிப்பாடு நமக்கு வந்து பல விதமான சந்தேகங்களை இப்போ உருவாக்குது. எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாரு, தொடர்ச்சியாக நேரலை போட்டு போங்க, ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ பதற்றப்படுறீங்க? அவர் வெளியில போன பிறகு ஏன் எவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் கேட்குறாரு, சுவத்தை பார்த்து பேசுறாரு முதலமைச்சருங்கிறாரு, நேரத்தை டேட்டெல்லாம் தப்பா சொல்றாரு. இப்போ இதெல்லாம் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, திமுகவால இதை சட்டமன்றத்தை எதிர்கொள்ள முடியலையோ, முழுக்க முழுக்க விஜய் மட்டும்தான் காரணம் அப்படின்னா இப்போ விஜயினுடைய தாமதத்தை யாருமே ஏற்க முடியாது. விஜய் முதன்மையான ஒரு காரணமா இருக்கிறாருன்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கிறாரு தான். ஆனால் தமிழக அரசோ காவல்துறையோ எண்ணி இருந்தால் தடுத்திருக்க முடியுமா? தடுத்திருக்க முடியும் தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது எனக்கு கிடையவே கிடையாது. கண்டிப்பாக அவர் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம், நீங்கள் வராதீங்க, வெளியில போங்கன்னு தடுத்திருக்கலாம், பல விஷயங்களை பண்ணியிருக்க முடியும். அஃப்கோர்ஸ் அவங்க அதை பண்ணலை. அவர்கள் கேட்ட நேரம் 3 to 10 அனுமதி வாங்கியிருக்கிற நேரம், சமூக வலைதளத்தில் அவங்க போட்ட நேரங்கிறது 12, அங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்க. அதை குறிப்பிட்டு காட்டுகிறார் முதலமைச்சர் அவர்கள். That's fine. அந்த நேரத்துக்குள்ள 7 மணிக்கு வந்திருக்கிறாருன்னா கூட்டம் பர்ஸ்டாக இருக்குதுன்னு சொல்லி தடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சி இருக்கக்கூடிய ஒரு விமர்சனமாக இருக்கிறது. அப்போ காவல்துறை தரப்பையும் சேர்த்து விசாரணை பண்ணுவாங்கங்க, அதை பார்த்துக்கலான்னு நீங்கள் கடந்து போகணுமே ஒழிய சிபிஐ விசாரணை வந்து மக்களுக்கே வந்து ஏற்புடையதா இல்லை, வேதனைக்குரியதா இருக்குதுன்னு முதலமைச்சர் சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? நீங்கள் இதற்கு முன்னாடி சிபிஐ கேட்கவே இல்லையா? அல்லது வேங்கை வயலுக்கு வந்து சிபிஐ வந்து அண்ணன் திருமா அவர்கள் கேட்கலையா? இப்போ அஜித்குமாரோட கொலைக்கு நீங்க சினிமா சிபிஐக்கு நீங்க கொண்டு போகலையா? அழுத்தங்கள் வந்த பிறகு நீங்க கொண்டு போய் கொடுக்கலையா? அப்போ சிபிஐ விசாரணைக்கு கேட்ட உடனே நீங்க எதற்காக வந்து மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, நீங்க கடந்து போகணுமே ஒழிய இது ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்றாருன்னு நமக்கு தெரியல. அப்ப இந்த விவகாரத்துல எதிர்கட்சிகள் வந்து குரல் எழுப்புறது பேசுறதெல்லாம் வந்து ஆளுங்கட்சியை கொஞ்சம் நிலைகுலைய வைக்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்து உருவாகிறது. குறிப்பாக ஆளுங்கட்சியினுடைய அவர்கள் அவங்க பண்ண ஒரே ஒரு இன்னொரு பிளண்டர் மிஸ்டேக்காக நாம் பார்க்கறது, என்னைய பொறுத்த வரைக்கும் உட்கார்ந்து ஊடக செயலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன்னிலையில பேசுறது, அதை அரசினுடைய அதிகாரிகள் பேசக்கூடாது, ஆட்சியாளர்கள் பேசியிருக்கணும். ஆனா பேசல, அது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஆனா
இல்ல, நிறைய வதந்திகள் வந்து பரப்புனாங்க, அதனால ஒரு கிளாரிபிகேஷனுக்காக அரசு அதிகாரிகள் பேசினாங்க.
அப்புறத்துக்கு ஒரு நபர் ஆணையம் போட்டீங்க. ஒரு நபர் ஆணையம் போறதுக்கு முன்னாடி பிரஸ் மீட் இல்லை, ஒரு நபர் ஆணையம் போறதுக்கு இல்லம்மா, அதுக்குள்ள வதந்திகள் பரவும்னா அப்ப தப்பு நடந்திருக்குதா?
இல்ல, அதுக்குள்ள வதந்திகள் பரவுனா ஆட்சிக்கு எதிரான வதந்திகள் பரவுது இல்ல.
எல்லா நிகழ்வின் போதுதான் வதந்திகள் பரவும். ராஜீவ்காந்தி படுகொலையின் போது வதந்திகள் பரவுச்சு, சந்திப்பு கொடுத்தாங்களா இந்த மாதிரி? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்ப என்ன பிரச்சனை விவகாரம் அப்படின்னா, நீங்க எத்தனிக்கிற நீங்க முடிவு பண்ணக்கூடிய விவகாரங்கள் எல்லாம் ஏதோ உங்க நீங்க பதற்றமா இருக்கிறீங்கிற மாதிரியே மக்களுக்கு காண்பிச்சுக்கிட்டு இருக்குல்ல. பதற்றமே தேவையற்றதாச்சே. ஏங்க விசாரணை பண்ணுங்க, அவரை கைது பண்ணுங்க, சிறையில் அடைங்க, என்ன வேணா பண்ணுங்க, எங்களுக்கு இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, நாங்க சிறப்பாக செயல்படுவோம்னு சொல்லிட்டு போங்க. ஏன் அந்த பதற்றங்கிறத நமக்கு கேள்வி. இப்போ என்னன்னா, இன்னைக்கு நடந்த சம்பவங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. கிட்னி திருட்டு விவகாரம் ஒரு முக்கியமான ஒரு விவகாரம். அதை எதிர்கட்சி ரொம்ப அருமையா மிக சிறப்பாக கையாண்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு வைஸ் மூவ் அது. ஆக்சுவலி வெளியில வந்தும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா கேள்விகளை முன்வைக்கிறார். எங்க எங்களை பேச அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, நேரலையை கட் பண்றாங்கன்னு. எனக்கு என்ன புரியலன்னா, நேரலை ஏன் துண்டிக்கிறீங்க?
நேரலை துண்டிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? எதிர்கட்சிகளுடைய குரலை வந்து அனுமதிக்கிறது தானே ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதா இருக்கும். அது சரியோ தவறோ மக்கள் வந்து மக்கள் மத்தியில் அவங்க தானே அம்பலப்பட்டு போக போறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப பேச அனுமதி மறுக்கிறீங்க. அவர் பேச ஆரம்பிச்சாலோ அல்லது குரலை கொடுக்க ஆரம்பிச்சாலோ ஒரு மாதிரி பதற்றம் தெரியுது ஆளுங்கட்சி தரப்புல. அதெல்லாம் தேவையற்றது தானே.
ஆனா அவங்க தரப்புல என்னன்னா, இவங்க சொல்றது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. உண்மையை வந்து கொண்டு வர்றதுக்கு இன்னும் வந்து நீதிமன்றத்துல வந்து விஷயங்கள் இருக்கு. அப்போ வந்து கட் பண்றாங்கிறது தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வரக்கூடிய குற்றச்சாட்டு தானே, இது ஒண்ணும் புதுசு இல்லையே.
புதுசு இல்லைன்னா அப்ப தொடர்ச்சியா தப்பு பண்ணிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா? இது புதிய தப்பு இல்லைங்க, ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்க தப்பு தாங்க, அதனால கண்டுக்காதீங்கன்றீங்களா? அப்படி கிடையாது. இது ஒரு முக்கியமான ஒரு விவகாரம், கரூர் விவகாரம். இது தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல ஒரு கரும்புள்ளியா மாறி இருக்குது. அந்த நிகழ்வுக்கு பிறகான அரசியல் களமும் மாறுன்ற ஒரு பேச்சு, ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நீங்க அதெல்லாம் பண்ணீங்கன்னா அது சரியா வருமா?
இல்ல, நிறைய வாதங்கள் வந்து ரொம்ப வலுவா தானே முதலமைச்சர் சொல்றாரு. அதாவது இவ்வளோ, அதாவது காவலர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமா தான் இருந்தது.
என்ன வாதங்கள்?
அப்புறம் வந்து அதாவது ரொம்ப டைம் கம்மியான ஒரு செட்டப் தான் இருந்துச்சு. அதனால வந்து உடனடியா உடற்கூறு ஆய்வு செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் அவர் வந்து கவுண்டர் வைக்கிறது அப்படிங்கிறது
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் எழுப்பிய கேள்விகள்ல இதான் எடப்பாடி பழனிசாமியை வேற மொழியில் எழுப்பியிருக்கிறார். அவங்க என்ன கேட்டாங்க? எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்ட அந்த பெஞ்ச் என்ன சொன்னாங்கன்னா, எப்படிங்க இவ்வளோ சீக்கிரம் பண்ணீங்க, அதற்கான கட்டமைப்பு வசதிகள் இருக்கா, இதெல்லாம் கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கு பதில் சொல்ல போறீங்க, அவ்வளவுதான். அதை தான் எடப்பாடி பழனிசாமி கேட்கறது, பதில் சொல்ல போறீங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க தடுப்பதற்கான தேவை இல்லைங்கிற நான் கேள்விகள் இருக்கா, அதுக்கு பதில கொடுங்க. ஐயா எங்கள்கிட்ட எந்த விதமான பதற்றமும் இல்லை, நாங்கள் வெளிப்படையாக பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு போங்கன்ற. நேரலையை துண்டிப்பது என்பது மாற்று கருத்து உடையவருடைய கருத்தை வெளிப்படுத்தவே நீங்க அனுமதி மறுக்கிறீங்க. அப்படி பண்ண வேண்டாங்கிற. அப்படி பண்ணீங்கன்னா சந்தேகம் வலுக்கிறது இல்ல. அப்படி பண்றீங்கன்னா அப்ப என்னமோ தப்பு இருக்கு, ஏதோ பதற்றப்படுறாங்க அப்படி என்ன தோன்றுமா தோணும். அந்த எண்ணத்தை உருவாக்குகிறது திமுக அரசுங்கிறத என் குற்றச்சாட்டு. இன்னைக்கு பாருங்க, இந்தி பிரச்சனை, ஆளுநர் பிரச்சனை, இதுயா தமிழ்நாட்டுல பிரச்சனை? ஆளுநருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கடைக்கோடி பாமர மக்களுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு இருக்கா? ஆளுநர் இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு மூட்டை, ஓகேவா? அவர் ஓரங்கட்டுங்க.
அரசு கொண்டு வரக்கூடிய அந்த மசோதாக்களை தானே அவர் முடக்கி வைக்கிறார். அப்ப மக்களோட சம்பந்தப்பட்டது தானே.
இல்லம்மா, அரசு கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை முடக்கக்கூடிய ஆளுநருங்கிறது நெடுங்கால பிரச்சனை, நீண்ட நெடிய பிரச்சனை. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அவருக்கு எதிராக திமுக அரசு நம்ம தான் பாராட்டணுமே, மனமாற பாராட்டுறோம், வாழ்த்துறோம். ஆளுநருக்கு எதிராக சூப்பராக போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் வாதாடி ஒரு குட்டு வச்சாங்க. ஆர்.என். ரவி அவர்களும் ஒரு குட்டு வச்சாங்க, ரைட்டு. இப்போ சமூகத்துல ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி உங்கள் கூட்டணி கட்சியினர் சிபிஎம், விசிகா, காங்கிரஸ் எல்லாரும் சேர்ந்து உங்கள்கிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்க. காங்கிரஸ் வச்சுதான் தெரியல, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
எல்லாரும் இந்த கோரிக்கை வச்சாங்க, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லையாவது அதுக்காக கொண்டு வருவாருன்னு பார்த்தோம். இப்ப வரைக்கும் அதுக்கான சின்ன அறிகுறி கூட தென்படல.
ஏன் அதை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க?
ஏன்னா சாதி ஓட்டு வேணும். அதான் இப்பதான் ஒரு இடத்துல திறந்தாரு, கோவை அவினாசியில GD Naidu மேம்பாலம். அப்புறம் இன்னொரு இடத்துல திறந்தாரு நாராயணசாமி நாயுடு அப்படின்னு இன்னொரு இடத்துல ஒரு பேர் வச்சு திறந்தாரு. சாதி ஓட்டுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்கிறதுக்கான வெளிப்படையான ஆதாரங்கள் தானே அதெல்லாம்.
அடுத்த ஒரு 2 நாள்லயே சொல்றாங்கல்ல, சாதி பெயர்கள் அழிக்கப்படும்.
அடுத்த 2 நாள்லையா நீங்க வந்து அதை போய் செக் பண்ணி பாருங்க, அதே நாள்ல சொல்றாங்க. ஒரே நாள்ல ஜீவோ ஒண்ணு போடுறாங்கம்மா, இந்தந்த இடத்துலலாம் சாதி பேரை நீக்குங்க அப்படின்னு சொல்றாங்கம்மா, இந்த பேரை வைங்கன்னு சொல்றாங்க. அந்த பேர்ல கூட வந்து பாத்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நக்கீரர், அப்புறம்லாம் பழைய பேர்லாம் வந்து ஔவையார், ஒரே ஒரு பெண் அதில் ஔவையார் மட்டும்தான். அப்புறம் காமராசர் கலைஞர், காமராஜர் கருணாநிதினு போடுங்க, இல்லை பெருந்தலைவர் கலைஞர்னு போடுங்க, இல்லை கர்ம வீரர் கலைஞர்னு போடுங்க. அப்போ இவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் உருவாக்கிக்கிறது. ரெட்டமலை சீனிவாசன் எங்கே போனாரு? அயோத்திதாச பண்டிதர் எங்கே போனாரு? சிங்காரவேலர் எங்கே போனாரு? ஜீவானந்தம் எங்கே போனாரு? ஏன் இவங்க பேர்லாம் பட்டியலில் இல்லை? இல்லைங்க, இதை நாங்கள் உதாரணத்தை கொடுத்த பட்டியல் யாரோன்னு எடுத்து வைக்கணும்னு சொல்ல போறீங்களா? அது வெளிப்படையாக சொல்லுங்க. முத்துராமலிங்க தேவர் சாலைன்னு இருந்தது முத்துராமலிங்கனார் சாலைன்னு மாற்ற தெரியுது இல்ல? ஊவே சாமிநாத ஐயர்னு இருந்தது ஐயர் தூக்க தெரியுது இல்ல? ஐயரையும் தேவரையும் தூக்க தெரிஞ்ச உங்களுக்கு நாயுடு ரெட்டி ஏன் தூக்க தெரியல? அப்ப நீங்க யாரு? எதுக்காக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நாயுடு என்பது சாதி பெயர் அல்ல, சாதி அடையாளம் அல்ல என்று மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி அவர்கள் விடுதலை ஏட்டில் எழுதுகிறார் என்றால் அவர் பெரியாருக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம். திராவிட இயக்கத்தினுடைய ஒரு கரும் புள்ளியா நான் பார்க்கிறேன். மோசமான பின்னடைவு. உங்களுடைய முற்போக்கு முகமூடி கிழிந்து தொங்குகிறது. போலி திராவிடம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, போலி பெரியாசா இருக்கீங்க, அம்பலப்பட்டு போயிருக்கிறீங்க, அவ்வளவுதானே.
இந்த ஆட்சியில வந்து 4 லட்சம் கோடி அளவுக்கு வந்து கடன் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய இப்போ ஃபாக்ஸ்கான் இஷ்யூ கூட வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது, ஆனா திமுக தரப்புல இருந்து டேட்டாஸ் முன்வைக்கிறாங்கல்ல, அதாவது 11 புள்ளி சம்திங் பர்சன்டேஜ் அப்படிங்கிற இரட்டை இலக்கம் வந்து தமிழ்நாடு தான் தொற்றிருக்கு அப்படிங்கிறது. அப்போ வந்து இவ்வளோ கடன் வாங்கினாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழகத்தோட வளர்ச்சியை தானே காமிக்கிறாங்க.
வளர்ச்சியினுடைய அறிகுறி அப்படிங்கிறது வெறும் தொழில் சார்ந்த வளர்ச்சி மட்டும் அல்ல. பாமர மக்களும் பாட்டாளி மக்களும் எப்படி பொருளாதாரத்துல தன்னிறைவா இருந்து இருக்கிறானா அப்படிங்கிறதையும் தான் நீங்க சேர்த்து ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் வளர்ச்சியா பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அது பேர் வீக்கம்னு அர்த்தம். நான் இதை வீக்கமாக தான் பார்க்குறேன், அவனை வளர்ச்சியா பார்க்கல. ஏன் இது வளர்ச்சியா இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு வளர்ச்சி இருந்திருந்ததுன்னா உங்களுடைய மாநிலத்துல ஒரு மாவட்டத்துல வட்டியை கட்ட முடியாம, கந்து வட்டிக்கு கடனை வாங்கி அதில் கட்ட முடியாம சோர்ந்து போய் சாதாரண வணிகர்கள், அவங்களாம் இந்த நெசவு தொழில் செய்யறவங்க, அதுல இருக்கிற பல பெண்கள் தங்களுடைய கிட்னியை வித்து பழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சமூகத்தை நம்ம இன்னைக்கு இவ்வளவு 21 நூற்றாண்டு கட்டமைச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னா இன்னும் இங்க என்ன வளர்ச்சின்னு பீத்திக்க முடியும்? அந்த கிட்னியை வித்து அந்த கிட்னிக்கான காசையும் அவனுங்க கொடுக்க மாட்டான். அதுவே ஒரு மோசடித்தனம். அந்த கிட்னி திருடர்களை, கிட்னி திருட்டு பசங்களை இந்த ஆட்சியாளர்கள் காப்பாத்துறான்னு எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உங்களுடைய பதில் என்ன?
அந்த எஸ்ஐடி ஃபார்ம்ல ஏன் விசாரிக்காம இன்னும் அமைதியா இருந்துகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. உங்களுடைய பதில் என்ன? அந்த எஸ்ஐடி எதிர்த்து வேற நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்களே, உங்களுக்கு வந்து உடல் கூசலையா? அப்போ உங்களுடைய கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, அதை காப்பாத்துறதுக்காக தான் பண்றீங்கன்னு வெட்டி வெளிப்படையா வெள்ளிடை மலை போல தெரியுதுங்க நீங்க பண்ற வேலை என்னன்னு. அப்ப அதற்கான பதில் என்ன? அப்ப என்னன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அப்படின்னா சீரான சமமான நேர்த்தியான வளர்ச்சியா இருக்கணும். அது பேர் தான் வளர்ச்சி. உங்கள் ஆட்சியில தானே தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு 500 பேர் கைது பண்ணிருக்கீங்க நீங்க. அவங்க கேட்கறாங்க, விஜய் வீட்டுக்கு போனியா, விஜயை தூக்குனியா, விஜய் கூட இருக்கிறவங்கள்ட்ட பேசுனியா, எங்களை வந்து கைது பண்றேன்னு கேட்கறாங்க. என்ன கேட்டாங்க உங்கள்கிட்ட? கோடி கோடியா எவ்வளவோ செலவு பண்றீங்களே, அந்த செலவுல அவங்களுக்கு ஒட்டுமொத்தமா அக்கௌண்ட் போட கூட அவர் செலவாகாதுங்க. கேட்கறது நிரந்தரமான பணி அரசு கூட வச்சுக்கன்னு. நீ வெக்க மாட்டேயா, தனியாருக்கு போங்கிற. எடப்பாடி பழனிசாமி கடிதம் போட்டீங்களா இல்லையா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே கடிதம் போட்டீங்களா இல்லையா? தனியார் கொடுக்காதீங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு தனியார் கொடுக்குறீங்களா? அப்ப ரெட்டை நாக்கு ரெட்டை வேஷம் தானே. இங்க இருக்கிற பிரச்சனைகளை மூடி மறைக்கணுங்கிறதுக்காக தான் இவங்க தொடர்ச்சியா பண்ணாங்க. அதுல ஒண்ணு அம்பலப்பட்டு போயிட்டாங்கன்னு நேற்று டாக்டர் அன்புமணி ஒரு பதிவு போட்டாரு, பாத்தீங்களா? கெட்டிக்காரன் புழுகாது 8 நாளைக்கு இருக்கும், திமுக காரன் புழுகு 6 மணி நேரத்திலே காலியாயிரும்னாரு. வந்து ஃபாக்ஸ்கானுடைய ஒரு இந்தியாவிற்கான புதியதா ஒருத்தர் நியமிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு, ஐயா நான் தான் புது ஆளுன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு போல தெரியுது. உடனே இவங்க வந்தவங்க கூட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. போட்டோ எடுத்த உடனே இவங்க சொல்றாங்க, 15,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட், 14,000 பேருக்கு வேலை வாய்ப்புன்னு. அவங்க உடனே பயந்து போய், ஐயையோ நம்மள்ட்ட காசை காசை கேட்டுற போறாங்க, ஐயா எந்த புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாதுயா, நான் ஜஸ்ட் வந்து பார்த்தேன் போனேயா, அது மட்டும் தான் நடந்துச்சுங்கன்னு வணக்கம் சொல்லி போயிட்டாங்க. ஃபாக்ஸ்கான் இந்தியாவில் news18.comல செய்தி இருக்கு, வேணா நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திடீர்னு ஃபேக்ட் செக்னு தூக்கிட்டு வருவாங்க. ஓய் அதெல்லாம் எங்கும் இல்லை, நான் ஃபேக்ட் செக் இல்லை, டிஎம்கேக்கான ஒரு பாதுகாப்பு துறை அது. அப்போ டாக்டர் அன்புமணி கேட்கிறாரு, இதுல மட்டும் கிடையாதுங்க, இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை இழுக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, எங்க கூகுளுங்கிறது உலகத்துக்கே இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிறுவனம். அந்த கூகுளுடைய நிறுவனராக சிஇஓவாக சுந்தர் பிச்சை அவர்கள் இருக்கிறத நம்மளாம் பெருமையா பார்க்குறோம். இன்னைக்கும் அவர் தான் இருக்கிறான்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் தெரியல. அப்போ அந்த கூகுள் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வருவோம்னு நீங்க சொன்னீங்க. ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு போகும்போது சொன்னார், உங்களுக்கு நினைவு இருக்கா? அமெரிக்கா போகும்போது சொன்னார். இன்னைக்கு எங்க போயிருக்கு தெரியுமா? கூகுளுடைய ஏஐ ஹப் எங்க தெரியுமா போயிருக்குது? ஆந்திராவுக்கு போயிருக்கு, சந்திரபாபு நாயுடுக்கு போயிருக்குங்க. அதை வளைச்சு கொண்டு வந்து நீங்க சென்னையிலயோ தமிழ்நாட்டிலயோ கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் சல்யூட் பண்ணிருப்போம் உங்களுக்குலாம். கூகுளே தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டாரே, ஏ அப்படிங்க கொண்டு வந்துட்டாருன்னு பேசியிருப்போம். அது ஆந்திராவுக்கு போயிருச்சு. இதுதான் நீங்கள் முதலீடுகளை ஈர்க்கும் லட்சணமானு கேட்கிறாருல, அதுக்கு பதில் இருக்கா உங்கள்கிட்ட? அன்புமணி கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லணும். நம்மளுடைய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா இன்னும் ஒரு முதிர்ச்சியான அணுகுமுறையை வெளிப்படுத்துறதே கிடையாது.
ஒருத்தர் கேள்வி கேட்டா பதில் சொல்லாம குடும்ப சண்டையில இங்க வந்து காழ்ப்புல பேசுறாரு. ஏங்க அவங்க குடும்ப சண்டையை பத்தி நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? நீங்க ஒரு அமைச்சர், அவர் ஒரு மக்கள் பிரதிநிதினு கூட வச்சுக்கோங்க, ஒரு கட்சியுடைய தலைவரா இருக்கிறார், உங்கள்கிட்ட கேள்விக்கு பதில சொல்லு. இப்ப நாளைக்கு உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை பத்தி அவர் பேசுனா நல்லா இருக்குமா? அது உன் பையனை ஒழுங்கா வளர்க்க பாரியா, உன் பையனுக்கு பொது இடத்துல பொது மேடையில எப்படி பேசணுங்கிற அறிவு கூட இல்லையான்னு நாளைக்கு அவங்க பதிலுக்கு பேசுனாங்கன்னா, நான் சொல்லல, அன்புமணி சொன்னா நல்லா இருக்குமா அது? டிஆர்பி ராஜாவை பார்த்து. இது மட்டும் இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வெள்ளை அறிக்கை கேட்கிறார். அவர் மட்டும் கேட்கல, பிஜேபி கேட்குது, பாமக கேட்கறாங்க, நாம் தமிழர் கட்சி கேட்கறாங்க, எவ்வளவோ பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லணும்? நாங்க நேர்மையாக தாங்க இருக்கிறோம், சரியா செயல்படுறோம்னு பேசலாம், இல்லை முடியும் இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம். ஏன்னா உங்களுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு. அப்ப வெளியே போகும்போது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு போங்க. நீங்க ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுங்க சார். நீங்க திராவிடியன் மாடல் ஆச்சே சார், நீங்க ட்ரெண்டை செட் பண்ணுங்க. இப்ப வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு A4 ஷீட்டை தூக்கி காமிக்கிறாருங்க. அப்போ இவருடைய மனநிலை என்னன்னா, எதிர்கட்சிக்காரங்களை எந்த விதமான மரியாதையும் இல்லாம நடத்தலாம். ஆனா உண்மையிலே எதிர்கட்சிகளுங்கிறது யாருடைய குரல்? மக்களோட குரல். மக்கள் தங்களுடைய கோரிக்கையை, தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றப்படாம இருக்கிறாங்கன்றத எதிர்கட்சி பார்த்துச்சுன்னா அதை எடுத்துட்டு போய் கோரிக்கையை அரசாங்கத்துக்கிட்ட சொல்லும். அந்த வேலை எதிர்கட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, கேள்வி எழுப்பும் போது அதாவது கள்ளக்குறிச்சிக்கு போகல அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லும் போது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி எதிர்வாதமும் முன்வைக்கப்படுது. அப்போ இதுல வந்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு ஸ்டேஜ் இல்லைல்ல.
இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா, இன்னைக்கு இருக்கிற அதிமுகவுக்கும் திமுக இருக்கிற பிரச்சனை அதுதான். ஏன்னா ரெண்டு பேருமே ஆண்ட கட்சிகள், ஆளுங்கட்சிகள். நீ உன்னைய சொல்லு, நான் உன்னைய சொல்றேன், நீ உன்னைய சொல்லு, நான் உன்னைய சொல்லுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மேட்ரு என்ன, மக்களுக்கு இன்னைக்கு என்ன தீர்வுங்கிறது தேவை. எதிர்கட்சியா நீங்க இருக்கும்போது சிபிஐ கேட்டிருக்கீங்களா? கேட்டது இல்லையா? மு க ஸ்டாலின் கேட்டிருக்காரா இல்லையா? கேட்டிருக்கிறார். ஆளுநர்கிட்ட போய் நீங்க மனுக்களை கொடுத்துருக்கிறீங்களா இல்லையா? ஏமா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க மேலேயே பல ஊழல்களை கொடுத்துருக்குறாங்கம்மா. இவங்க நடவடிக்கை என்ன எடுத்தீங்க டிவிஎஸ்சியில? அப்போ நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரியும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீங்க ஸ்டெர்லைட்டை பத்தி பேசுறீங்க, எல்லாம் சூப்பரு. அருணா ஜெகதீசன் அம்மையார் தலைமையில ஒரு குழுவை போட்டீங்களே, எடப்பாடி பழனிசாமி தான் போட்டாருன்னு நினைக்கிறேன், I think so. அவர் போட்டாரா இவங்க போட்டாருன்னு தெரியல. அது ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கல்ல, ஏன் நீங்க அதெல்லாம் எதையுமே நீங்க நிறைவேற்றல? அந்த காவல்துறை அதிகாரி நீங்க ஏன் கைது பண்ணல? மாறா அவங்களுக்கு ஏன் நீங்க பதவி உயர்வு கொடுத்தீங்க? அப்ப ஸ்டெர்லைட்டை பற்றியும் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றியும் பேசுவதற்கு திமுகவுக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு கேட்கிறேன். AIADMK தப்புன்னு ஆமா தப்பு தான். ஒரு முதலமைச்சர் வந்து தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சிடுன்னு சொல்லவே கூடாது, மிகப்பெரிய தவறு. சரி, நீங்க தானே மாற்றுனீங்க, நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க ஏமாற்று தானே. அப்ப இன்னைக்கு போய் அதை பத்தி பேசி இன்னைக்கு அதை பத்தி நான் வந்து நீங்க போனீங்களான்னு கேட்கறன்றது வந்து ஒரு மடைமாற்றும் யுக்தியா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட பதில் கிடையாது. மடைமாற்றும் உத்தி தான் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியும். எதுக்கெடுத்தாலும் ஒரு சமூக பிரச்சனை இருக்கட்டுமே, இந்தியை கொண்டு வா, ஆளுநரை கொண்டு வா, ஆளுநர் எதையாவது ஒரு உப்பு சப்பில்லாத விஷயத்த பேசுவார், இல்லை அண்ணாமலை பேசுவார். இந்த மாதிரி ஆட்கள் டைவர்ஷன் டாக்டிக்ஸ் இவங்களுக்கு, அவங்கள வச்சு மக்கள் பிரச்சனை பேசாம மடைமாத்தி விடுறது, இதுதான் தொடர்ச்சியா பண்றாரு. இந்த முறை அதான் பண்ணிருக்கிறார். ஆனா இந்த முறை மக்கள் விழிப்படைஞ்சிட்டாங்க. அடுத்த 6 மாசத்துக்கு மக்கள் கேள்விகளுக்கு திமுக பதில சொல்லித்தான் ஆகணும்.
எதிர்கட்சி தலைவர் வந்து வலுவாக நிறைய கேள்விகளை வந்து முன்வைக்கும் போது இவர் இதெல்லாம் கேட்கறது எதுக்குன்னா, விஜய் கூட அவருக்கு இப்ப கூட்டணி வைக்கணும், ஏன்னா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா ஒன்றும் அவரோட கூட்டணி அமையல, அதனால இப்ப விஜயை வந்து உள்ளே இழுக்கணும்னு இப்படி பேசுறாருன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
பேஸ்ட் போட்டோம், கூட்டணி வைக்கட்டும், உங்களுக்கு என்ன பயம்? நீங்க தான் பயமே இல்லாத ஆளாச்சு சார். அவர் கூட்டணி வச்சா என்ன, வெக்காட்டி என்ன, எங்கன்னா எக்கெடுனா கெட்டு போகட்டும். நீங்க தான் வலுவான கூட்டணி. 19ல கூட்டணி, 21ல கூட்டணி, 24ல கூட்டணி. உண்மையிலேயே கருணாநிதி செய்யாத சாதனையை ஸ்டாலின் பண்ணியிருக்கிறாரு தான் ஒத்துக்கிறேன். தொடர்ச்சியான கூட்டணி, தொடர்ச்சியான வெற்றி, வெற்றி வாய்க்க சுரப்பன்னு சொல்லிட்டு ஜாலியா இருங்க. ஏன்னா பயம். கிரவுண்ட் லெவலில் நம்ம எந்த வேலையும் பார்க்கல. கம்யூனிஸ்ட் ஓட்டு கன்வெர்ட் ஆகாது, விசிகா ஓட்டு கன்வெர்ட் ஆகாது, காங்கிரஸ் ஓட்டு கன்வெர்ட் ஆகாது. பல பிரச்சனை இருக்குது. கூட இருந்துக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. எந்த விஜய் கிட்ட? திமுகவை ஒழிக்கணும்னு சொல்ற விஜய் கிட்ட பேசுறாரு. கேட்டா மனிதாபிமானங்கிறீங்க, எங்க இருந்துச்சுன்னு தெரியல நமக்கு மனிதாபிமானம் திடீர்னு. அப்போ உங்களுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்குது, அதை மூடி மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல எங்க விஜய் போய் அங்க சேர்ந்துட்டா நம்மளுடைய பிரச்சனைக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு தெரிஞ்சுதான் பதற்றப்படுறீங்க. பதற்றப்படாதீங்கிற. விஜய் போய் சேர்ந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, சேராட்டியும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வெற்றி உறுதின்னு பேசிட்டு போங்க. கூட்டணி வைக்கட்டும் சார், அல்லது வைக்காம போட்டும் சார், அவங்க பிரச்சனைங்கிற. நீங்க அவங்க பிரச்சனை பத்தி நீங்க பேசிட்டே இருக்கீங்க. இதே மாதிரி ஒரு முறை பாஜக கூட வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, வச்சுட்டீங்களே அப்படின்னு சட்டமன்றத்திலே பேசினாரு. வைக்கட்டும் வைக்காம போட்டு உங்களுக்கு என்ன வந்துச்சு? நம்ம கேள்வி அதுதான். நீங்க மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துங்க, உங்களை கூட்டணி தோல்வி கூட்டணியா மாறும் எடப்பாடி கே பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு போங்க. பாத்தீங்களா வச்சுட்டீங்க, பாத்தீங்களா வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க வச்சுட்டீங்க, வைக்கட்டும், ஏன் வைக்காம போட்டீங்க? நமக்கு என்ன ஏன் வந்துச்சு அதை பத்தி? கொடியை பார்க்கட்டும், இல்லை கூப்பிடட்டும், கூப்பிடாம போட்டோம், அது அவங்க பிரச்சனை, அவங்க வாக்கியா தகராறு. அப்ப நீங்க இன்னொருத்தர் பிரச்சனை பத்தி நீங்க பயப்படுறீங்க, அதை பத்தி பேசுறீங்கன்னா சம்திங் your fishy, நீங்க ஏதோ இடத்துல தடுமாறுறீங்கன்னு அர்த்தம். தடுமாற்றத்தின் வெளிப்பாடு தெரியுது வெளிப்படையா.
யார் வந்து பிரச்சாரம் செய்தாலும் எப்படி கூட்டணி அமைத்து கொண்டாலும் இறுதியில ஜெயிக்க போறது 2026ல திமுக கூட்டணி தான். 2026 மட்டும் இல்லை, இனி வரும் காலங்கள்லயும் நாங்க தான் ஆட்சி அமைப்போங்கிற கான்பிடன்ஸ் வந்து அந்த கூட்டணி தரப்புல இருக்கு.
இல்ல அதை சொல்லலாம், அதெல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். அதாவது நாங்க தான் யார் வந்தாலும் நாங்க ஜெயிப்போம்னு சொல்லலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அது தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. 21ல சொன்னாரு, 24ல சொன்னார், 26 சொல்றாரு. ஆனா அது இன்னொன்னு சொல்றாரு பாத்தீங்களா, 26 மட்டுமல்ல, 31, அப்புறம் 36, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கோட்பாடுகளுக்கு எதிரானது.
அவர் தான் சொல்லுவாரு, மாற்றம் ஒன்று தாங்க மாறாதது. திராவிடத்தினுடைய கொள்கையை பார்த்தீங்கன்னா அப்படிதான் பேசுவாங்க. ஏங்க இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு அப்படி இருப்போம், அதெல்லாம் மாறுங்கன்னுவாங்க. ஆனா இவங்க பாருங்க, இது மாறவே முடியாதுங்க, நாங்க நிலையான ஆட்சி. உங்கள் தத்துவத்துக்கு எதிரானதுங்க அது, உங்க கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரானது. அவங்க கொள்கை வச்சிருக்கலாம்னு கேட்டீங்கன்னா அது வேற, அது தனி டிபேட்டு. அப்ப அந்த அளவுக்கு அவர் பேசுறாருன்னா அவர் ஆன்டி இன்கம்பன்சி கேட்டா இல்ல ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்குங்கிறாரு. எங்க போய் சர்ச் பண்ணாருன்னு தெரியல. திமுக காரங்க மட்டும் கூட்டி வச்ச கூட்டத்தில் போய் பார்த்துட்டு வந்திருப்பாரு. கிரவுண்டுக்கு போய் பாருங்க தெரியும். உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க பேசுறதை கேளுங்க தெரியும். சண்முகம் தோழர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பைட்டை போடுங்க, அவர் சொல்லுவார், அப்ப தெரியும் என்ன எங்க இருக்கு ஆன்டி இன்கம்பன்சி.
அவரே சொல்லியிருக்காரு, திட்டங்களை மட்டும் வைத்து இந்த முறை வந்து ஓட் கேட்டு போக முடியாது அப்படின்னு.
முடியாதுங்க, வாய்ப்பே கிடையாது. என்னதுமா இந்த இலவச பேருந்து, அதுவும் சரியா ஓடலை. ரெண்டாவது வந்து பெண்களுக்கு 1000 ரூபாய், அதுவும் முழுசா கொடுக்கல. மூணாவது வந்து பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய். இது ரெண்டும் வந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் சீமானுக்கும் விஜய்க்கும் போகக்கூடாதுங்கிறதுக்காக தரப்பட்ட ஒரு யுக்தி. வேற என்ன, காலை சிற்றுண்டி, அதுவும் கூட ஏற்கனவே போடப்பட்ட அப்புறம் புதிய கல்விக் கொள்கையில் இருந்த விவகாரம்னு சொல்றாங்க, அது இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ரைட்டு. இந்த 5 தாண்டி வேற என்ன இருக்கு? வேற ஏதாவது புதுசாக சொல்லுங்களேன். ஒண்ணுமே கிடையாது. அதை விளம்பரப்படுத்துறது கூட உங்களுக்கு தெரியாது. சிவகார்த்திகேயன் தான் வரணும். சிவகார்த்திகேயன், வெற்றிமாறன், மிஷ்கின், இவங்க 3 பேரு. அப்புறம் சில டைரக்டர்ஸ் இருக்காங்க. இவங்க திமுக ஆட்சியே கிடையாது. ஏன்னா கல்வி விழாவில் உங்களுக்கு பேசுறதுக்கு வேற யாரும் ஆள் கிடைக்கல, கல்வி சார்ந்து பேச உங்களுக்கு ஆளே கிடைக்கல. அப்போ இந்த மாதிரி சினிமாக்காரங்களை கூப்பிட்டு தான் பேச வைப்பீங்க. ஏன்னா விஜய் எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு சிவகார்த்திகேயன் தானே தேவைப்படுறாரு. அதனால தான் விஜய் அங்கே போய் சேரக்கூடாது, சேர்ந்துடக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், எனக்கு தெரியாது சேருவாரா சேர மாட்டாருன்னு. சேர்ந்தாலும் சேராட்டியும் நான் தான் வின் பண்ண போறேன் போய அப்படின்னு தூக்கி போட்டு போக வேண்டியது தானே. அப்போ சேரக்கூடாது, அதுக்காக தான் அதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு நீங்க சொல்றதை பார்த்தா சேர்ந்துடாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு. காலம் பதில் சொல்லும்.
இறுதியாக விசிகேவோட விவகாரம் தொடர்ச்சியாக வந்து இப்போ Thirumavalavan அவர்களுடைய அந்த கார் அந்த ஆக்சிடென்ட் பண்ணது அந்த மாதிரி சொல்றதுல இருந்து இப்போ திருப்பியும் அந்த கட்சியில இருந்து நிறைய இடங்கள்ல வந்து அதாவது கலவரம் வர மாதிரி, அப்புறம் மாவட்ட செயலாளர் வந்து இப்போ வந்து கட்டுப்படுத்துறாரு. ஸோ இந்த விவகாரங்கள் முழுக்க வந்து Thirumavalavan அவர்கள் மீது வந்து ஒரு டவுட்டை வந்து ஏற்படுத்துது. அதாவது என்னன்னா,
இல்லை, எனக்கு நான் இதில் என்னோட கருத்தை ஓப்பனாக சொல்லிடுறேன். நீங்கள் சொல்றது புரிஞ்சுக்கிட்ட, உள்வாங்கிக்கிட்டேன். இது அவரை டார்கெட் பண்ணி ஒரு மீடியா ஒர்க் பண்ணுறாங்க. அதை நம்ம யாருக்கு போனாலுமே ஆதரிக்கக்கூடாது. என்னை கேட்டிங்கன்னா இது எடப்பாடிக்கு போனாலும் ஆதரிக்கக்கூடாது, சீமானவர்களுக்கு போனாலும் ஆதரிக்கக்கூடாது, உதயநிதிக்கு போனாலும் ஆதரிக்கக்கூடாது. இதை வந்து அவரை டார்கெட் பண்ணி ஒரு செட் ஆஃப் குரூப் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வீடியோ காட்சியை பார்த்த வரைக்கும் நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது, ஒரு பிளான்டு விஷயமா இருக்குமோன்னு அந்த வழக்கறிஞர் மீது சந்தேகம் எழுகிறது. ஏன்னா பேக்ரவுண்ட் வந்து எடுக்கப்பட்ட காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்துட்டு தான் வராரு. ஒரு தலைவருடைய கார் வருதுன்னா உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஒரு வழக்கறிஞருக்கு நம்மளோட அதிகமாகவே தெரியும். அப்போ அப்படி பண்ணும்போது ஒரு சந்தேகம் நமக்கு வருது. இன்னொன்று, அந்த இடத்துல அவங்க நடந்துக்கிட்ட முறையை நம்ம தவறு சொல்லலாம். அவ்வளோ ஆக்ரோஷமாக இறங்கி அந்த வண்டியை தள்ளி அவர் அப்படி பண்ணியிருக்க தேவையில்ல. அந்த ஹேண்ட்லிங், மேன் ஹேண்ட்லிங் தப்பு தான், அதை நம்ம யாரும் ஆதரிக்கல. ஆனால் அவருடைய உள்நோக்கம் பிழையாக இருக்கும்போது நீங்கள் வந்து எதையுமே நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியாது.
ஆனாலும் இப்ப நீங்க சொல்றீங்க அந்த நடந்து கொண்ட விதம் வந்து விமர்சிக்கப்பட்டது அப்படின்னு.
தவறாக தான் இருக்கு. நான் இப்பயும் தான் சொல்றேன்,
ஆனாலும் இப்போ தலைவராக இருக்கக்கூடிய Thirumavalavan அவர்களே வந்து 4 தட்டு தான் தட்டினாங்கன்னு சொல்றது.
அதெல்லாம் தப்பு தாங்க. அதை யாருமே ஆதரிக்கிறாங்க. ஆனா என்னன்னா வினை எதிர்வினை ரெண்டு இருக்கு. அவர் இப்படி பேசியிருக்க கூடாது. அவர் ஒரு மேடையிலே கூட பேசுறாரு, ஒழுங்கா கூட அடிக்கலன்னு சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, உடனே கரகோஷம் எழுகிறது. அதெல்லாம் தேவையற்றது. ஒரு தலைவர் ப்ரொவோக் பண்ணக்கூடாதுல்ல தன்னுடைய தொண்டர்களை. ஆனா என்ன நீங்க அங்க போய் கேட்டீங்கன்னா வினையாற்றம் எதிர்வினை வருதுங்கிறாங்க. அதுக்காக வந்து அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடிலாம் இது வன்முறைக்காகலாம் சொல்லப்பட்ட வசனங்களே கிடையாது. அவங்க யாருக்குமே விசிகாவோட வரலாறு தெரியாதுன்னு அர்த்தம். விசிகாவை வன்மத்தோட காழ்ப்புணர்வோட எதிர்க்கணுங்கிறவன் எதிர்த்துக்கிட்டு தான் இருப்பான். ரீசன் இருக்கிறவன் என்ன ரீசன்னு பார்ப்பான். அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
நன்றி, நன்றி,
மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். Thank you so much.
நன்றி.